S Maha Nighties Chennai. நம்ம ஷாப்பில் இன்னைக்கு புதுசாக போத்ரா PATTERN NIGHTIES வந்திருக்கு. அதோட நியூ கலெக்ஷன்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்க்குற நைட்டி பிங்க் கலரில் இருக்க ஒரு நைட்டி, ஒரு நம்ம அமேசிங்கான டிசைனில் இருக்குது. நம்ம ஷாப்பில் இருக்க எல்லா நைட்டியுமே எங்களுடைய ஓன் மேனுஃபேக்சர் அப்படின்றதுனால நைட்டியோட குவாலிட்டிக்கு நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி தருவோம். அடுத்து ஒரு டார்க் கலர் நைட்டி பார்க்குறோம். இது ஒரு நல்ல டிசைனில் இருக்குது. இந்த நைட்டியெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நைட்டி எல்லாமே த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான், ப்ளஸ் ஷிப்பிங்கும் வரும். நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா ஃபோர் டேஸ்லேயே உங்களுக்கு நாங்கள் டெலிவர் பண்ணிடுவோம். ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் ஷிப்பிங் பண்ணுவோம். இந்த நைட்டியெல்லாம் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. நம்ம கிட்ட இருக்கிற ஒவ்வொரு நைட்டியுமே நல்ல டிசைன், நல்ல குவாலிட்டியில் இருக்கும். நீங்கள் நைட்டியோட குவாலிட்டியை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். நீங்கள் பார்க்குற நைட்டியில் எந்த நைட்டி உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நைட்டியோட ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னாலும் போதும். நீங்கள் ஆர்டர் பண்ண டேட்ல இருந்து நாலு நாளுக்குள்ள நைட்டி உங்கள் வீட்டுக்கு வந்துடும். நம்ம ஷாப்பில் கிடைக்கிற குவாலிட்டி மாதிரி வேற எங்கேயுமே நைட்டி வந்து கிடைக்காது. நம்ம ஷாப்பில் வந்து நம்பர் ஒன் குவாலிட்டியில் நைட்டி இருக்கும். இந்த நம்ம ஷாப்பில் நீங்கள் ஒரு தடவை நைட்டி வாங்கினாங்கன்னா போதும், அதுக்கப்புறம் நம்ம ஷாப்போட நீங்கள் ரெகுலர் கஸ்டமர் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு நம்பர் ஒன் குவாலிட்டியில் நம்ம நைட்டி எல்லாம் இருக்கும். ஒவ்வொரு நைட்டியோட டிசைனுமே பாருங்க எந்த அளவுக்கு யூனிக்கா இருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பா வீடியோ பாக்குறவங்க நம்ம நைட்டியை கண்டிப்பா ஒரு தடவையா ட்ரை பண்ணி பார்க்கணும். PATTERN நைட்டி மட்டும் இல்லை, நம்ம கிட்ட வந்து piping round neck, zip nighties, அது மட்டும் இல்லாம எலாஸ்டிக் நைட்டிஸ், போத்ரா நைட்டிஸ், அதுக்கப்புறம் லாங் ஜிப், ஃப்ரில் நைட்டிஸ் அப்படின்னு பல கலெக்ஷன்ல நம்ம கிட்ட நைட்டிஸ் இருக்கு. அடுத்தது இப்ப பாக்குறது ஒரு மெரூன் கலர் நைட்டி, நல்ல டிசைன் இருக்கு. அடுத்தது பார்க்க ஒரு ரெட் கலர் நைட்டி. இந்த நைட்டி நீங்க ஆர்டர் பண்ணணும்னா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது ஒன்றும் இல்லை, இந்த நைட் நம்ம எந்த நைட்டி நீங்க ஆர்டர் பண்ணணுமோ அந்த நைட்டியோட ஸ்கிரீன்ஷாட்டை ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுங்க. எங்க டீம் வந்து உங்களை ஆர்டர் பண்ண உங்க நைட்டி ஆர்டர் பண்றதுக்கான கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. நீங்க ஒன்ஸ் நைட்டி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா நாலு நாளுக்குள்ள உங்க நைட்டி வந்து உங்க வீட்டுக்கு வந்துடும். ஆல் ஓவர் இந்தியா நாங்கள் ஷிப்பிங் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நைட்டி பேக்கிங் கூட நம்ம நம்பர் ஒன் ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல இருக்கும். நீங்க நைட்டி வந்து உங்க கையில வர வரைக்கும் எங்களோட பொறுப்பு. நீங்கள் வந்து நைட்டி வந்து ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு நாங்கள் ட்ராக்கிங் ஐடி கொடுத்துருவோம். ட்ரை ட்ராக்கிங் ஐடி யூஸ் பண்ணி நீங்கள் வந்து நைட்டி வந்து எங்கே இருக்குது, எப்போ வரும்ன்றதை பற்றி நீங்கள் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குறது ஒரு க்ரீன் கலர் நைட்டி, ரொம்ப அமேசிங்கான டிசைனில் இருக்குது. அடுத்தது ஒரு ரோஸ் கலர் நைட்டி பார்க்குறோம். இது ஒரு நல்ல டிசைனில் இருக்குது. இந்த நைட்டியை நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நீங்கள் வந்து PATTERN நைட்டி வேணால், உங்களுக்கு ரவுண்ட் நைட்டி ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன டிசைன் நைட்டி வேணுமோ அதை நாங்கள் சென்ட் பண்ணுவோம். நைட்டி பார்த்தீங்கன்னா ஒரு கார்ட்டூனிஸ்ட் நைட்டி, ஒரு கார்ட்டூன் மாதிரி இருக்கும். இந்த நைட்டியில் பின்னாடி ஒரு பொம்மை இருக்கும். இந்த நைட்டியோட ஓப்பன் பிக்சர் உங்களுக்கு வேணும்னா கூட நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி சொன்னீங்கன்னா இந்த நைட்டியோட ஃபுல் பிக்சர் வந்து நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அடுத்தது பார்க்க ஒரு நல்ல டிசைனர் நைட்டி. இந்த நைட்டி நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்தது வந்து ஒரு ப்ரௌன் கலர் நைட்டி. இந்த நைட்டி வந்து நல்ல குவாலிட்டியில் இருக்கும். குவாலிட்டியை பற்றி நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. நம்ம ஷாப்பை பற்றி குவா நம்பர் ஒன் குவாலிட்டியில் நாங்கள் நைட்டிஸ்லாம் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருக்கோம். நீ இப்போ நம்ம பார்த்த நைட்டிஸில் உங்களுக்கு எந்த நைட்டி வேணும்னாலும் அந்த நைட்டியோட ஸ்க்ரீன்ஷாட்டை ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலே அந்த நைட்டியோடைய டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். எல்லா நைட்டியுமே three hundred rupees plus shipping மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜஸ் வந்து நைட்டியோடைய வெயிட்டுக்கு ஏற்ப மா மாறும். அதோட டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் வாட்ஸ்அப்லேயே நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.